தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது கும்பக்கரை அருவி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, வட்டக்கானல், பாம்பார்புரம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்கவும் அருவி பகுதிக்கு சென்று பார்க்கவும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேலும் அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் நீர்வரத்து சீராகும் வரை குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடரும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். நீர்வரத்து அதிகரிப்பால் குற்றாலம் பிரதான அருவி மற்றும் பழைய குற்றால அருவியில் குளிக்க மூன்றாவது நாளாக தடை நீடிக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழை காரணமாக குற்றால அருவிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இதனால் பாதுகாப்பு கருதி குற்றால அருவிகளில் குளிக்க கடந்த 2 நாட்களாக தடை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் குற்றாலம் பிரதான அருவி மற்றும் பழைய குற்றால அருவிகளில் நீர்வரத்து சீராகாததால் இரு அருவிகளிலும் குளிக்க மூன்றாவது நாளாக தடை நீடிக்கிறது. ஐந்தருவி மற்றும் புலியருவியில் மட்டுமே குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர்.